வணக்கம், என் பெயர் ஜோதி வெங்கடேஸ்வரி.
அனிதா என்னோட பேர்.
பேர் ஷேக் அப்துல் காதர்.
என்னோட பேர் வந்து மாரியம்மாள்.
பேர் வந்து ஃபாத்திமா சபீனா.
நான் ஜமீன் செங்கப்பட்டிங்கிற ஒரு ஊரில் வசிக்கிறேன்.
நான் பாளையங்கோட்டை.
மாதந்தோறும் எங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வருமானம் வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எனக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க. என்னுடைய கணவர் வந்து தினக்கூலி செய்து வருபவர் தான். அதனால் எங்களுக்கு வந்து மாதந்தோறும் அது வர்றது எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது எங்களுக்கு.
மகளிர் உரிமை தொகை இதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான திட்டம். ஏன்னா முந்திலாம் வந்து பீடி சுற்றிட்டு தான் வந்து நமக்கு வந்து ஏதாவது வந்து கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்து பீடி சுற்றி அதுலேருந்து கிடைக்கிற துட்டை வச்சு தான் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய குடும்பங்களே வந்து பீடி சுற்றியே விட்டுட்டாங்க. எங்களுக்கு எங்கள் தலைவர் வந்து எங்களுக்கு 1000 ரூபா தராரு, இது எங்களுக்கு போதும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான திட்டம்.
தமிழக அரசு அறிவித்த ரூபா வந்து 1000 ரூபா மகளிர் தொகை எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே கிடைக்கிது. புருஷன்மார் வருமானமும் கம்மியாக தான் இருக்குது எங்கள் ஃபேமிலியில். அதனால் அந்த ரூபா வர்றது வந்து ஒரு தூக்கி விட்ட மாதிரி இருக்குது.
மகளிர் உதவித்தொகை மாதம் 1000 ரூபாய் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதன் மூலமாக ஒரு பால், எங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தோம். அந்த பணம் வந்து மிக மிக ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
இலவச பயணம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து மக்கள்கிட்ட ரொம்ப பரபரப்பி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நலத்திட்டத்தில் வந்து இது வந்து முக்கியமானது நம்ம சொல்லலாம் இந்த திட்டத்தில். ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு பஸ்ஸுக்கு இங்கேருந்து போகணுன்னா கூட ஐயோ பஸ்ஸு 2 ரூபா வேணுமே, 5 ரூபா வேணுமே, இல்லையே நம்ம என்ன செய்ய அப்படின்னு பார்த்தா இப்போ என்ன நினச்சாலும் சரி உடனே போகிறோம், நிற்கும், பஸ் வருது, ஏறிட்டு போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் வயலில் விளையக்கூடிய பொருட்களை வந்து அது வியாபாரமாக்கணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நகரத்தில் போய் தான் நாங்கள் அதை வியாபாரம் செய்யணும். அதனால எந்த பஸ் வசதி, இந்த மகளிர் பேருந்து வந்து இயக்கப்பட்டது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது எங்களை போன்ற கிராமத்துக்கு, கிராம மக்களுக்கு. அதனால அது ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுடைய ஆட்சி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
இப்படி ஒரு முதல்வர் கிடைச்சது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ எங்களுக்கு திருநெல்வேலிக்கு வந்து முதல்வர் இப்போ போன மாதம் வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது என்னென்னா தொழில் தொடங்குறதுக்கு வந்து நிறைய ஒரு திட்டங்களை வந்து அவர் எங்களுக்கு வந்து தொடங்கி வச்சுட்டு போனார் இளைஞர்களுக்கு வந்து. ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் வந்து நிறைய பேர் தொழில் இல்லாமல் இருக்காங்க. இப்போ கங்கை கொண்டால ஷிப்கார்ட்டில் வந்து எங்களுக்கு தொழிலுக்கு உண்டான இதை வந்து தொடங்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
காலை சிற்றுண்டி வந்து என் பள்ளியில் வந்து 58 மாணவர்கள் சாப்பிடுகிறார்கள். அது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம்தான். ஊரில் பாதி நெற்பயிர் விவசாயம்னா பாதி பூ வியாபாரம் தான் நிறைய. அதனால காலையிலே பெற்றோர்கள் வந்து பூ பறிக்க வயலுக்கு போயிடுவாங்க. அதனால குழந்தைகளுக்கு வந்து இந்த 58 குழந்தைகளுக்கு காலை உணவு வந்து ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்குது.
எல்லாமே 3 குழந்தைங்கள் எனக்கு, 3 பெண் குழந்தைங்களுமே அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க. காலை உணவு திட்டம், காலையில் திட்டம், மாலையிலே மதிய உணவு திட்டம் கிடைக்கிது. பள்ளி யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, செருப்பு ஷூ கொடுக்குறாங்க, பள்ளிக்கு உள்ள பேக்கு கொடுக்குறாங்க, புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்க. மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றாங்க.
காலை உணவு திட்டம் வந்து ரொம்ப மிகவும் மிகவும் அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா பிள்ளைங்க வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் வேலைக்கு போகிறவங்க அவசர அவசரமாக வேலைக்கு போகும்போது குழந்தைங்களுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சும் செய்யாமலும் போகிறாங்க. அந்த பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் வந்து அந்த காலை உணவு சாப்பிட்றதுனால அவங்க வந்து 12 மணி வரை பசி இல்லாமல் நிம்மதியாக நல்லா படிக்கிறாங்க. காலை உணவு இல்லாததுக்கு முன்னுக்கூட்டி அந்த பிள்ளைங்க 11 மணி ஆனால் எப்போ மதிய சாப்பாடு விடுவாங்க, எப்போ மதிய சாப்பாடு விடுவாங்கன்னு கேட்பாங்க. இப்போ அந்த கேள்வி வந்து பிள்ளைங்க மத்தியில் குறைஞ்சிருச்சு. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு நல்லா படிக்கிறாங்க.
எங்கள் குழந்தைங்கள்ட்ட கேட்பேன், என்ன காலையில் என்ன டிஃபன் போட்டாங்கன்னா, ஒரு நாளைக்கு உப்புமான்னு சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு பொங்கலுங்கிறாங்க, ஒரு நாளைக்கு சேமியாங்கிறாங்க. பல விதமாக டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. சாப்பிட்டதை பற்றி கேட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி வீட்டில் செய்யுங்க, அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக சொல்கிறாங்க. போதுமான வருமானம் கிடையாது, இருந்தாலும் இந்த கவர்மெண்ட் கொடுக்குறது எல்லாம் வச்சு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணி போயிட்டுருக்கோம் சார்.
காலை சிற்றுண்டி வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டாலின் ஐயா வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மகிழ்ச்சிகரமான விஷயங்களை அறிவிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. என் பசங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை பற்றி வந்து சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் முதல்வன் திட்டம், அதே கல்லூரி மாணவர்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய், அதெல்லாம் உண்மையிலே ஒரு படிக்க கஷ்டமான உள்ள பசங்க கூட இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக திருப்ப படிக்கிறதுக்கு வந்து ஒரு நல்லதொரு வாய்ப்பை வந்து முதல்வர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
இனி வரக்கூடிய பட்ஜெட்லேயே எங்களுக்கு பொதுமக்களுக்கு நல்ல திட்டங்களை அறிவிக்கணும், மக்கள் பயனடையணும். இன்னும் சில பேருக்கு மகளிர் உரிமை தொகை, சில பேருக்கு விடுபட்டுருக்கு வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வரணும்னு எங்களுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன் சார்.
கிராமப்புறத்தில் வந்து படிக்காத மக்களுக்கு கூட சின்ன சின்ன வேலைகளை ஏற்படுத்தி கொடுத்து, குளத்து வேலை, அந்த பஞ்சாயத்துலேயே ஏதாவது கைத்தொழில் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட உயர்த்திடுறாங்க. ஆனால் படிச்சுட்டு வேலை இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட்ஜெட்டில் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நியமன தேர்வு எழுதியும் கூட எங்களை மாதிரி ஆசிரியர்கள் வெயிட் பண்ணுறோம். அவங்க வந்து போஸ்டிங் போடுறது இல்லை. அதை வந்து காலதாமதம் பண்ணாமல் போஸ்டிங் போட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.